வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக முக்கியமான பதிவு. அனைத்து ஸ்திரீகளுக்கும், அனைத்து தரப்பு ஸ்திரீகளுக்கும், பெண்களுக்கும், அதாவது திருமணமான பெண்களாக இருக்கட்டும், திருமணமாகாத பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவாளாக இருக்கட்டும், சுமங்கலிகளாக இருக்கக்கூடியவா, கணுப் பொங்கல் அன்னைக்கு, அதாவது பெரும் பொங்கல் தைப்பொங்கல் அன்றைக்கி மறுநாள் மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி கணுப்பொங்கல்னு பேர். இந்த கணுப்பொங்கல்ங்கிறது வந்து என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான், அதனால் என்ன பலன், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல இருக்கும். ஆகவே அனைவரும் இந்த கணுப்பொங்கல் பதிவினை அனைத்து ஸ்திரீகளுமே பார்த்து அதன் பிரகாரம் கணுப்பொங்கல் என்று தாங்கள் அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் இரண்டாம் நாள் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் மாட்டுப்பொங்கல், கணுப்பொங்கல். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள, உலகத்தில் உள்ள அனைத்து தரப்பு ஸ்திரீகளுக்கும் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் அனைவருக்குமே இனிய கணுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அனைவரும் க்ஷேமமாக இருந்து சௌக்கியமாக இருந்து சத்தந்தான பாக்கியத்தோடு நன்னா படித்து பிரமாதமாக சீக்கிரமாக எல்லா பெண்களுக்கும் திருமணமாகி எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், நன்னா இருக்கணும். அதாவது இந்த கணுப் பொங்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல் நாள் அன்றைக்கி நம்ம வந்து பதினஞ்சாம் தேதிக்கு தைப்பொங்கல் வைக்கிறோம். அதில் கொஞ்சம் நிறையவே கூடவே வைக்கணும். சக்கரை பொங்கலும் சரி, பச்சரிசியில் செய்யக்கூடிய சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யக்கூடிய சுத்தான்னம். சுத்தான்னம்னாக்கா வெறும் சாதாரண அன்னம், அதில் உப்பெல்லாம் போடக்கூடாது. அந்த அன்னத்தை வந்து கொஞ்சம் தாராளமாகவே பண்ணி வைக்கணும். காரணம் என்னென்னா, மறுநாள் மறுதினம் மாட்டுப்பொங்கல் அன்றைய தினத்தில் கணுப்பொங்கல்னு பேர், அது பேர். இந்த கணுப்பொங்கல்னாக்கா எதுக்காக அன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னா, சக்கரை பொங்கலில் ஒரு ஆளுக்கு மூணு உருண்டை. உங்கள் கிரகத்தில் உங்கள் வீட்டில் வந்து எத்தனை பெண்கள் இருக்கீங்களோ, திருமணம் ஆகாத பெண்கள், திருமணம் ஆன பெண்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரை கணக்கு பண்ணிட்டு சக்கரை பொங்கலில் மூணு மூணு உருண்டை ஒவ்வொரு ஆளுக்கும். அதே மாதிரி அந்த வெள்ளை அன்னத்தில் வெள்ளை, மஞ்சள், சிவப்பு இந்த மூணு கலரில் ஆளுக்கா மூணு மூணு உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். இதில் ஒரு விசேஷம் என்னன்னாக்கா, முதல் நாள் அன்றைக்கி வைக்கிற அந்த கூட்டு காய்கறிகள் ஏழு காய்கறிகள் போட்டு கா காய் பண்ணுவோம். அதில் வந்து எச்சு கூட்டு மாதிரி பண்ணிவிட்டு பெண்களுக்கு மட்டும்தான் இது. மேலே கொண்டு போய் இதை வந்து இந்த காக்கா புடி வச்சேன், கண்டுபிடி வச்சேன், காக்கா புடி வச்சேன், கண்டுபிடி வச்சேன்னு சொல்லிவிட்டு இந்த புடியெல்லாம் வச்சுப்புட்டு கன்னிகைகளுக்கு தூப தீபம் நைவேத்தியம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் காமிச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணணும்னாக்கா, காத்தால குளிக்கக்கூடாது. இதான் ரொம்ப முக்கியம். குளிக்காமல் செய்கிற ஒரே பூஜை பெண்களுக்கு இது ஒன்று தான். வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த அன்னத்தில் வந்து கொஞ்சம் வச்சுக்கணும். முதல் நாள் பண்ணுற அந்த கூட்டு வச்சுருப்போம், எல்லா காயும் சேர்ந்த கூட்டு, அந்த கூட்டை வந்து போட்டுட்டு அதில் பிசைஞ்சு கார்த்தாலேயே சாப்பிட்றணும் பெண்கள் மட்டும். ஏன்னா கண்ணு தீட்டுன்னு பேர் அது. அதை சாப்பிட்டுட்டு போய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். முதல்ல எண்ணெயை தேய்ச்சிட்டுருந்தோம். எண்ணெயை தேய்ச்சிட்டு, ஏன்னா தீட்டாயிடும். அதனால் கொஞ்சம் நேரம் தலையில் எண்ணெயை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்களா இதெல்லாம் வச்சுட்டு முடிச்சுட்டு வந்தால் விட்டுலாம். எண்ணெயை வச்சுட்டு அங்கே பூஜை பண்ணக்கூடாது. ஆனால் இங்கே வந்து சாப்பிட்றணும். அதனால தான் எண்ணெயை வந்து தலையில் வந்து வச்சுட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற ஒரே காரணம் அதான். தீட்டாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த விஷயத்தை செய்யலாம். அதை சாப்பிட்டுட்டு எல்லோரும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அவ அவளுக்கு இருக்கக்கூடியதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சுக்கலாம். புதுசு கட்டின்ட்டு ஜம்முனா வடை பாயசத்தோட பிரமாதமாக சமையல் செஞ்சு. ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னன்னாக்கா, தைப்பொங்கலுக்கும் சரி கணுப்பொங்கலுக்கும் சரி நீங்கள் சமைக்கிற அந்த விஷயத்தில் மசாலா சாமான்களோ அல்லது வெங்காயமோ பூண்டோ கண்டிப்பாக இருக்கவே கூடாது. எந்த பண்டிகையாக இருந்தாலும் சரி, எந்த பூஜைகளாக இருந்தாலும் சரி, எந்த விரத நாளாக இருந்தாலும் சரி, வெங்காயம் பூண்டு மசாலா அந்த பொருட்கள் அதெல்லாம் சேர்க்காம இருந்து சாப்பிடணும், சமையல் செய்யணும்.
இது என்ன ஸ்திரீகளுக்கு இதனால் வந்து இந்த மாதிரி பண்ணால் என்ன பலன் அப்படின்னா, புக்காம் புகுந்து வாழ, புறந்தான் திறந்து வாழ, இதெல்லாம் வந்து வேத சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கு. புக்காம் புகுந்து வாழனா என்ன அர்த்தம்? ஒரு பெண்ணாகப்பட்டவள், ஸ்திரீயாகப்பட்டவள் விவாகம் பண்ணிட்டு தன்னுடைய தான் பிறந்த தாயார் வீட்டை விட்டு தன்னுடைய கணவராக இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள புகும் பொழுது அதுதான் புக்காம் புகுந்து வாழ. இவ என்ன பண்ணணும்னா, அந்த பெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய கணவருடைய தாயார் தோப்பனாரை தன்னோட தாயார் தோப்பனாரா நினைக்கணும். அதே மாதிரி தன்னுடைய கணவருடைய உடன் பிறந்தவர்களை வந்து தன்னோட உடன் பிறந்த அக்கா தங்க அண்ணன் தம்பியா நினைக்கணும். அதே மாதிரி மாமியார் வந்து எப்படி அந்த பொண்ணை வந்து புக்காம் புகுந்து வாழ, அந்த வர வரக்கூடிய அந்த நாட்டுப்பெண் மருமகளை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, தன்னுடைய மகளா அவ வந்து பாவிக்கணுமா. அதே மாதிரி கணவருடைய உடன் பிறந்தவர்கள் அவளை எப்படி அவளை வந்து நடத்தணும் அப்படின்னா, தன்னுடைய கூட பிறந்த அக்கா தங்கையாக நினச்சிட்டு வழி நடத்தணும். இதுதான் புக்காம் புகுந்து வாழ. பிறந்தான் திறந்து வாழ. பிறந்த வீடு இருக்கே, அந்த பிறந்த வீட்டில் தன்னுடைய தாயார் தகப்பனார் தன்னோட கூட உடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ, ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க, பெண்களுக்கு கிடையாது. அக்காவோ தங்கையோ அவளுக்கு கிடையாது. அண்ணனோ தம்பியோ இந்த பெண்ணுக்கு விவாகமான உடனே வளகாப்பு செய்வார், சீமந்தம் செய்வார். சீமந்தம் ஆன உடனே குழந்தை பெற்றுக்கிறதுக்காக அவ தாய் வீட்டுக்கு போவா. அதுக்கப்புறமா அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு நாமகரணம் வைப்பா, ஜாதகரணம் நாமகரணம் பேர் வைக்கிறதுன்னு பேர். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு வருஷம் ஆகும், மொட்டை அடித்து காது குத்துவா. அப்போ எல்லாமே வந்து இந்த தாய்மாமன் தான் எல்லாமே செய்யணும். அப்போது பிறந்தான் திறந்து வாழ, நான் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து வீட்டுக்குள்ளே வந்து சேர்க்காம கூட அவன் கதவானது எப்பயுமே திறந்து இருந்து அண்ணனும் தம்பியும் அப்பா அம்மாவும் பார்த்துட்டு இருக்கணுமா, எப்போ வருவான் நம்ம பொண்ணு, என்ன விசேஷம் இருக்கும், நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ட்டு அவள் காத்துட்டு இருக்கணுமா.
அதே சமயம் அந்த பெண்ணினுடைய தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ அந்த பெண்ணிற்கு அவர் கணவர் வீட்டிற்கு வந்து தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி அந்த பொண்ணை பிரிக்கக்கூடிய, அந்த குடும்பத்திலே பிரிக்கக்கூடிய அளவை வந்து சொல்லக்கூடாது. சந்தோஷமாக வரவேற்கணும், எப்பவுமே கதவை திறந்திருக்கணும். இதுதான் புக்காம் புகுந்து வாழ புறந்தான் திறந்து வாழ. அப்போ இந்த கணு பொங்கல்ங்கிறது என்னன்னாக்கா, ஒவ்வொரு பெண்களுக்கும் ஸ்திரீகளுக்குமே தன்னுடன் உடன் பிறந்த சகோதரன் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவன் நினச்சிக்கணும். அதனால்தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கூட உடன் பிறந்தவன் என்ன பண்ணணும்னா, அண்ணனோ தம்பியோ அவன் என்ன பண்ணணும்னா, இந்த கணு அன்னைக்கு பொங்கல் சீரை வந்து தன்னுடைய பிறந்த வீட்டு சீருன்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்கணும். அவன் அந்த பெண்ணுக்கு புடவை எடுத்து கொடுக்கணும், ஆத்துக்காரருக்கு பேண்ட்டோ சட்டையோ வேஷ்டியோ சட்டையோ எடுத்து கொடுக்கணும், பூவெல்லாம் கொடுக்கணும். அன்றைக்கி வேண்டியது என்ன இருக்கோ எல்லா விதமான செலவுகளுக்கும் அவளுக்கு வந்து கையில் காசை கொடுத்து நல்லா பிரமாதமாக வச்சுக்கணும். அவள் அதை வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். இதை தான் சாஸ்திரமும் சொல்லிருக்கு, எல்லாமே நடக்கணும், இந்த மாதிரி தான் நடக்கணும். இப்படி அந்த கணுப்பு கணுப்பொங்கல் அன்னைக்கு அனைத்து தரப்பு ஸ்திரீகளும், அதாவது பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத வயதுள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணமான சுமங்கலிகள் அவ வரைக்கும் மட்டும்தான். ஆத்துக்கார் போயிட்டார், நான் விதவை ஆயிட்டேன், அவளுக்கெல்லாம் வந்து கிடையாது. அப்போது இந்த கணுப்பொங்கல்ங்கிறது அவ்வளவு விசேஷமான ஒரு நாள், பெண்களுக்காகவே இருக்க இருக்கக்கூடிய நாள். அதனால் அனைத்து தரப்பு ஸ்திரீகள்கிட்டமே நான் வந்து மன்றாடி கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த தை மாதம் கணுப் பொங்கல் என்றாவது புக்காம் புகுந்து வாழ புறந்தான் திறந்து வாழ அப்படின்னுட்டு எல்லாரும் கடைபிடிச்சுண்டு அவ அவ குடும்பத்தோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக இருக்கணுமாய் அனைத்து தரப்பு ஸ்திரீகளையும் நான் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கின்றேன், அனைத்து ஸ்திரீகளுக்கும் இனிய கணுப் பொங்கல் நல் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சுபம் அஸ்து.